மனிதன் தோன்றியது புல்வெளிகளில்தான் என்று ஒரு கூற்று உண்டு. ஏனெனில் மரங்களை வெட்டுவதற்கான உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படாத காலகட்டத்திலே கல் ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டிருந்த போது மரங்களை வெட்டுவது மனிதனுக்கு சாத்தியமாக இருந்ததில்லை. ஆகவே அடர்காடுகள் அவனுக்கு அணுக முடியாதவையாக இருந்தன. அங்குள்ள விலங்குகளும் அவனுக்கு மிக அபாயகரமானவை. திறந்த புல்வெளிகளில் அவன் நெடுந்தூரம் பார்க்க முடியும். கூட்டமாக செறிந்து அலைந்து திரியவும் முடியும். ஆகவே ஒப்புநோக்க மழை குறைவான பெரிய மரங்கள் இல்லாத புல்வெளிகளில்தான் உலகமெங்கும் மனிதகுலம் தொடக்கத்தில் வாழ்ந்திருக்கிறது. அங்குள்ள சிறு விலங்குகளை வேட்டையாடி உணவாக உண்டிருக்கிறார்கள். பெரும்பாலும் முயல்கள், மான்கள். குகை ஓவியங்களில் அதிகமும் மான்கள் தான் காணப்படுகின்றன. காரணம், அன்றைய மனிதனின் வேட்டை விலங்குகள், உணவுகள் அவைதான். இன்று கூட மனிதன் புல்வெளி விலங்குதான். இன்று நாம் உண்ணும் உணவுகள் எல்லாமே புல்லிலிருந்து உருவானவை. நெல்லோ கோதுமையோ பிற தானியங்களோ. பொன்னிறமாக காய்ந்து பெருகி கிடக்கும் இதே போன்ற புல்வெளியை நான் பல்வேறு நிலங்களில் பார்த்திருக்கிறேன். பசுமை ஒரு பேரழகென்றில் இந்த பொன்னிறம் இன்னொரு பேரழகுதான். ஒரு மாபெரும் சிங்கப்பிடரி போல, ஒரு மாபெரும் பூனைக்குட்டி போல, எப்படி வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம். இங்கே ஒரு வகையில் சித்தம் பிரமித்து விழிகளை தொடு வானை நோக்கி வீசி நின்றிருப்பதே ஒரு பெரிய தியானம் என்று தோன்றுகிறது. இங்குள்ள எல்லா விலங்குகளுடனும் எனக்கு மிக ஆழ்ந்த ஒரு தொடர்பு இருப்பது போல, நான் அவற்றையும் அவை என்னையும் அறிகின்றன என்பது போல. இது என் நாடு, அவையில் என்னிட நிலம். ஆனால் 10 ஆண்டுகளுக்கு முன்பு நான் ஆப்பிரிக்காவில் நமீபியா சென்று இதே போன்று பொன் பெரு வெளியென கிடந்த பாலைவனத்தை புல் பெருக்கை பார்க்கும் போதும் இதே உணர்வை அடைந்திருக்கிறேன். இங்கிருக்கிறேன், இவ்வண்ணம் இருக்கிறேன், இவையெல்லாம் நான் என்னும் உணர்வு.
மீண்டும் மீண்டும் என்னை அழித்து அழித்து இங்கு உருவாக்கி கொள்கிறேன் தொல் மனிதனாக.
வணக்க நண்பர்களே, இப்போ ராலப்பாடு என்ற ஊரில் இருக்கக்கூடிய ஒரு பிளாக் பக் சரணாலயத்திற்கு வந்திருக்கிறோம். இது ஒரு அரிய வகை மான். புரி கொம்பு கொண்டது. அதனுடைய ஆண் ஒரு மந்தையாக இருக்கும். அதில் ஒரு ஆண் தான் இருக்கும். நம்ம ஊர் மான் மாதிரி புள்ளிகளாக இருக்காது. இன்னும் ஒரு அடர்ந்த காஃபி நிறத்தில் இருக்கக்கூடிய மான். அதற்கான ஒரு சிறந்த சரணாலயம் இது. இது தக்கான பீடபூமியுடைய உச்சப்பகுதி. ஆகவே இது கெட்டியான பாறை கொண்டது. பாறைக்கு மேல் மிக குறைவான மண்ணு தான் இருப்பதனால பெரிய மரங்கள் இங்கு வளர்வதில்லை. மிக குறைவாக அங்குங்கு மரம் தான் வளர்கிறது. ஆனால் இந்த பரப்பு முழுக்க மழை காலத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய புல்வெளியாக மாறிவிடுகிறது. அந்த புல் காய்ந்து ஒரு பொன்னிறமான புல்வெளியாக இருக்கிறது. இது அந்த மான்களுக்கு மேய்வதற்கு உகந்த இடம். இங்கு மானை வேட்டையாடக்கூடிய சிறுத்தை மிக குறைவாக இருக்கிறது. ஓநாய் ஒன்று ரெண்டு உண்டு என்கிறார்கள். ஆனால் பொதுவாக மான்கள் பெருகி வளரக்கூடிய இடம். ஏராளமான மான்கள் இங்கிருந்து கண் தொடும் தொலைவில் எல்லாமே மான்களாகத்தான் இருக்கின்றன. அவை அதிகமாக சுற்றுலா பயணிகள் வந்து பார்ப்பதனால் அவை அதிகமாக பயப்படுவதில்லை. பார்த்துவிட்டு அங்கேயே மேய்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த வகையான ஒரு நிலத்தை பார்க்கறதற்கு நாம் பல பேர் ஆப்பிரிக்காவுக்கு தான் செல்ல வேண்டும் என்று நினைத்திருக்கிறோம். நானே ஆப்பிரிக்காவில் இந்த பொன்னிறமான புல் பெருவெளியை ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய நமீபியா பாலைவனத்தில் தான் பார்த்துருக்கிறேன். அதே நிலம் இங்கு இந்தியாவில் இதே மாதிரி பார்ப்பது என்பது மிக பெரிய ஒரு அரிய அனுபவமாக இருக்கிறது. இந்த முதற்காலை வேளையிலே இந்த பொன்னிற சூரிய வெளிச்சத்தில் முற்றிலும் பொன்னிறமாக விரிந்து பறந்திருக்கும் இந்த புல்வெளியை பார்ப்பது என்பது ஒரு பெரிய ஆன்மீக அனுபவமாக இருக்கிறது. நமக்கு ஒரு உள்ளம் உண்டு. பச்சை புல்வெளி தான் நமக்கு தெரியும். பொன்னிற புல்வெளி நம்முடைய எண்ணத்திற்கே வராது. அண்மையிலே கலிபோர்னியாவில் தொடர்ந்து மழை இல்லாமல் பஞ்சம் வந்து அரசு ஒரு வரியை பிரபலப்படுத்தியது. அதாவது gold is the new green என்று. அதாவது இதுதான் புதிய கிரீன், இதை ரசிக்கிறதுக்கான மனநிலையை உருவாக்கி கொள்ளுங்கள், இது ஒரு அழகுதான் என்று. அந்த காலப்போக்கில் அந்த மனநிலை உருவாகியது. ஆனால் ஆப்பிரிக்கர்களுக்கு வந்து இது ஒரு மிக அழகான நிறம். ஏனென்றால் இது மிகப்பெரிய உணவு களஞ்சியம். ஒரு மழைக்கு மேல் முளைக்கக்கூடிய புல் ஏறத்தாழ 8 மாதங்களுக்கு தாக்கு பிடிக்கிறது. ஆக இந்த புல் என்பது வீணாக போன கருகி போன ஒன்று அல்ல. இது ஒரு பெரிய செல்வம். இதுதான் இந்த உயிர்களை இங்கே தக்க வைக்கிறது. கிட்டத்தட்ட 20 வகையான உயிர்கள் இந்த காய்ந்து போன புல்லை நம்பி தான் வாழ்கின்றன. ஆப்பிரிக்கா முழுக்க சவானா புல்வெளியில பெரும்பகுதி காய்ந்து போன புல்லு தான்.
சகாரா பாலைவனத்திலும் மழை பெய்யக்கூடிய பகுதியில் முழுக்க காய்ந்து போன புல்லு தான். ஆக நம்முடைய மனதை இதற்காக தயாரிக்க வேண்டியிருக்கிறது. இந்த பொன்னிறம் என்பது பச்சையின் இன்னொரு ஒளிமிக்க வடிவம் என்று நினைத்துக் கொள்ள வேண்டியது. தொடர்ச்சியாக இந்த மாதிரியான ஒரு நிலக்காட்சிகளில் வந்து கொண்டே இருக்கிறோம். நான் என்ன கேட்டுக்கொள்வேன், எதற்காக நாம் நிலக்காட்சிகளிலிருந்து வெளியே வருகிறேன் என்று. என்னுடைய ஊர் மிக பசுமையானது, மிக அழகானது. உலகம் முழுக்க இருந்து அங்கே சுற்றுலா பயணிகள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். தமிழர்களுக்கு மிக பிடித்த நிலம் என்பது நாகர்கோவில் அந்த வட்டாரம் தான். ஆனால் அங்கிருந்து நான் வேற ஊர்களுக்கு சென்று கொண்டிருக்கேன், உலகமெங்கு சென்று கொண்டிருக்கேன். ஜப்பானிலிருந்து கனடா வரைக்கும் உலக நாடுகள் பலவற்றுக்கு நான் சென்று கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் ரெண்டு வகையில் நம்ம இயற்கை அழகை எதிர்கொள்கிறோம். ஒன்று நமக்கு தெரிந்த இயற்கை, நம்ம அறிந்த நிலத்தில் திரும்பி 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 ஒன்றை பார்க்கும்போது அவை குறியீடாக மாறி நம் உள்ளத்தில் ஆழ்ந்த பதிப்பு ஏற்படுத்தின. நான் ஊரில் இருந்தேன்னா தினசரி 2 முறை வேலிமலையை பார்க்காம இருக்க மாட்டேன். ஏன்னா கடந்த 40-50 ஆண்டுகளாக வேலிமலையை பார்த்து கொண்டிருக்கிறேன். வேலிமலை கொடுக்கக்கூடிய ஒரு உணர்வு என்பது ஒரு குறியீட்டு ரீதியானது. ஏன்னா அதுக்கு எனக்கு பிடித்தமான அதனுடைய ஒவ்வொரு சிறு மடிப்பு எனக்கு தெரியும், ஒவ்வொரு மலையும் எனக்கு தெரியும். அது கொடுக்கக்கூடியது ஒரு பரிச்சய உணர்வு. அதுக்கு அப்பால் ஒரு குறியீடாக அது என்னுள் வளர்கிறது, ஒரு சிம்பிளாக என்னுள் வளர்கிறது. ஆனால் புது நிலம் என்ன கொடுக்கிறது? அது குறியீடாக ஆவதில்லை. ஆனால் இதில் ஒரு பழக்கம் அழிப்பு ஒன்று நடக்கிறது. இது ஒரு புது நிலம். இந்த புது நிலத்துக்கு நாம் வரும்போது நமக்கு தெரியாத ஒரே காரணத்தினாலே ஒரு எக்ஸோட்டிக் என்று சொல்லக்கூடிய ஒரு புதுமை உணர்வு நமக்கு ஏற்படுகிறது. ஒரு புத்தம் புதிய ஒன்றை பார்க்கக்கூடிய உணர்வு. இதற்கு இந்திய வேதாந்த மரபிலே அந்த கரண விருத்தி என்று சொல்வார். நம் உள்ளே ஒன்று நலுங்குகிற ஒரு அசைவு ஏற்படுகிறது. முற்றிலும் புதிய ஒன்று உருவாக்கக்கூடிய ஒரு மெல்லிய பதற்றமும் ஒரு விதமான திறப்பு நமக்கு ஏற்படுகிறது. அப்போ நாம் அதுவரைக்கும் பார்க்காத ஒன்றாக இதை பார்க்கணும். இந்த கோல்டன் நிலம் வந்து எனக்கு என்னோட ஊரில் இல்லை. இதை பார்க்கும்போது எனக்கு வரக்கூடியது ஒரு பெரிய திறப்பு, ஒரு புது கனவு உருவாகிறது. இவ்வாறு நமக்குள்ளே இருக்கக்கூடிய நிலக்காட்சியை நாம் தொடர்ந்து புதுப்பித்து கொண்டே இருக்கிறோம். அதன் வழியாக நம்முடைய ரசனையை புதுப்பித்து கொண்டே இருக்கிறோம். ஒரு பெயிண்டிங் என்ன பண்ணுகிறதுன்னா, நம்ம தெரிந்த நிலத்தையே அது ஒரு சதுரத்துக்குள் வரைந்து வைக்கும்போது அது முற்றிலும் புதிதாக ஆகிறது. ஒரு நமக்கு தெரிந்த நிலத்தையே அது இம்ப்ரெஷனிஸ்ட் பாணியில் ஒரு குறிப்பிட்ட வண்ண மாற்றத்துடன் வரைந்து வைக்கப்படும் போது அது வேறண்டாகிறது. நமக்கு தெரிந்த நிலத்தையே புள்ளிகளாகவும் சின்ன சின்ன கோடுகளாகவும் ஒரு ஓவியம், ஒரு இம்ப்ரெஷனிஸ்ட் ஓவியம் வரையும் போது நமக்கு வேறொரு ஒரு ஒரு உணர்வு உருவாகிறது. அது புதிதாக பிறக்கிறது. நம்முடைய பழக்கத்தின் திரையை விலக்கி கொண்டு மீண்டும் புதிதாக ஒரு நிலம் நம் முன்னால் வந்து நிற்கிறது. இயற்கையை ஒவ்வொரு கணமும் புதிதாக பார்ப்பதற்கு தான் பயணங்கள். இயற்கையை ஒவ்வொரு கணமும் நாம் அறிந்ததாக பார்ப்பதற்காக தான் நம்முடைய அன்றாட காலை நடை. இரண்டுமே நமக்கு தேவையாக உள்ளன என்று நான் நினைக்கிறேன். இந்த புல்வெளியில் நிற்கும்போது எனக்கு தோன்றக்கூடிய ஓர் எண்ணம் உண்டு. தமிழ்நாட்டிலே எப்படி பார்த்தாலும் பல லட்சம் பேர் தியானம் பயிற்சியில் ஈடுபட்டிருக்காங்க, தியானம் பழகுறாங்க. ஆனால் திரும்ப திரும்ப ஒரே அறையில் இருந்து கொண்டு அல்லது ஒரே வீட்டில் இருந்து கொண்டு ஒரே இடங்களில் இருந்து கொண்டு தியானம் செய்ய முடியுமா? அது தியானம் ஆகுமா?
பழங்காலத்தில் பரமஹம்சர்கள், சித்த புருஷர்கள் போன்றவர்கள் மட்டும்தான் ஓர் இடத்திலே தங்கி தியானம் பண்ணக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க. அவங்களால் மட்டும்தான் அது முடியும். ஏன்னா அவங்க முழுசாக உள்ளே போயிட்டாங்க. மற்றவர்கள் வெளியே தான் இருக்கிறாங்க, அப்பப்போ உள்ளே போயிட்டு வராங்க. அவர்கள் யாரும் 3 நாட்களுக்கு மேல் ஒரு ஊரில் தங்கக்கூடாது என்ற நெறியே இருந்தது. துறவிகளை தொடக்க காலத்தில் இருக்கிறவர்கள் எப்போதுமே 3 நாளுக்கு மேல் ஒரு ஊரில் இருக்கக்கூடாது. ஏன்? 3 நாளைக்கு மேல் ஒரு ஊரில் இருந்தால் அந்த ஊர் பழகுது, அந்த காட்சிகள் பழகிடுது, அது உள்ளத்தை பழக வைத்து எப்போ உட்கார்ந்தாலும் பழகின ட்ராக்லேயே மண்டை போக ஆரம்பிக்கும், உள்ளம் போக ஆரம்பிக்கும். அது தியானம் கிடையாது, அது எண்ண ஓட்டம் மட்டும்தான். ஆகவே தான் புது புது நிலங்களுக்கு சென்று புதுசாக புதுசாக நம்மளை அங்கே நிகழ்த்தி பார்க்கறது வழியாக நம்மளை மீட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். இன்றைக்கு 3 நாட்கள் மட்டும் ஒரு ஊரில் தங்கி புது புது ஊர்களாக வாழ்ந்து போகிறது என்று எல்லாருக்கும் சாத்தியம் அல்ல. ஆனால் கூடுமான வரைக்கும் புதிய புதிய நிலங்களில் நம்மளை நிகழ்த்தி கொண்டிருப்பதும், புதிய புதிய இடங்களுக்கு சென்று நம்மை மீட்டு கொண்டே இருப்பதும் இன்றைக்கு தியான பயிற்சியில மிக முக்கியமானது. இந்த இடத்துல வந்து நின்று இந்த பொன்னொழியில ஒருவன் தியானம் செய்வான் என்றால் அவனுடைய உள்ளம் பொன்னாகும் அல்லவா? அவன் வந்து புதிதாக பிறந்து இந்த ஒரு புதிய இடத்துல தன்னை பிரம்மாண்டமா நிகழ்த்தி கொள்வான் அல்லவா? இங்க உட்கார்ந்து அகம் பிரம்மாஸ்மி என்று ஒருவன் சொல்லும்போது அது அவனுடைய ஆத்மா சொல்லக்கூடிய மந்திரமாக ஆகும் இல்லையா? அதுதான் மெய்யான தியானம். இந்த நிலம் நம்மிடம் இங்கு வா அமர்க தியானம் செய்க என்றுதான் சொல்கிறோம். இங்குள்ள அத்தனை உயிர்களும் இந்த பொன்னொழியில ஒரு வகையான தியான நிலையில தான் இருக்கின்றன. அதில் ஒரு துளியை நாம் பெற்றுக்கொள்வதுதான் இந்த பொன் வெளி நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்று நான் நினைக்கிறேன்.